வணக்கம். JK செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் நோர்வேயில் சடலமாக மீட்பு. தாதியர்களின் ஓய்வு பெறும் வயது 61ஆக அதிகரிப்பு. கணவரை கட்டி வைத்து சித்திரவதை செய்த மனைவி தொடர்பில் போலீசில் முறைப்பாடு. இன்றும் நாடளாவிய ரீதியில் மழையுடனான வானிலை நிலவும் என எதிர்வு கூறல். ஆட்கடத்தலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் முன்னாள் இராணுவ அதிகாரிகள் இருவர் கைது. உலகில் அதிக நேரம் உறங்கும் மக்களை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இலங்கை முன்னிடம். நோர்வே நாட்டில் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த நபரொருவர் கார் ஒன்றிலிருந்து எரிந்த நிலையில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இச்சடலம் சந்தேகத்திற்கிடமாக இருப்பதாக நோர்வே போலீசார் தெரிவித்துள்ளனர். நோர்வேயில் குடும்பத்துடன் வசித்து வந்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இரண்டு பிள்ளைகளின் தந்தையான அரசரத்னம் துஷ்யந்தன் என்பவரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். தற்போது குறித்த நபரின் புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் இவரது மரணம் கொலையா அல்லது தற்கொலையா என்ற கோணத்தில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் தாதியர் மற்றும் பல சுகாதார சேவை பணியாளர்களின் ஓய்வு பெறும் வயது 61ஆக அதிகரிக்கப்படும் என சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் காமினி வலேபொட எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே சுகாதார அமைச்சர் இதனை குறிப்பிட்டார். தாதியர்களின் ஓய்வு பெறும் வயதை 61ற்கு மேல் நீடிக்குமாறு கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்ட போதிலும் அவ்வாறான நீடிப்பு வழங்கப்பட மாட்டாது என சுகாதார அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஓய்வு பெறும் வயதை 61ஆக அதிகரிப்பதற்கான அமைச்சரவை பத்திரம் அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் ரமேஷ் பத்திரன அறிவித்துள்ளார். இதேவேளை சுகாதார சேவைகளுக்கு புதிதாக 3000 தாதியர்களை இணைத்துக் கொள்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் தற்போதுள்ள 1000 வெற்றிடங்களை நிரப்ப உள்ளதாகவும் சுகாதார அமைச்சர் ரமேஷ் பத்திரன குறிப்பிட்டுள்ளார். நாட்டின் சில பகுதிகளில் இன்று மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமத்திய, மத்திய, சப்ரகமுவ, ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் முல்லைத்தீவு மாவட்டத்திலும் இன்று 75 மில்லிமீட்டர் அளவில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் மேல் மற்றும் தென் மாகாணங்களின் சில இடங்களில் காலை வேளையில் மழை பெய்யும் எனவும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் ஓய்வு பெற்ற இராணுவத்தினரை ரஷ்யா யுக்ரைனில் இடம்பெறும் யுத்தத்திற்கு அனுப்பிய குற்றச்சாட்டில் ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரிகள் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த மனித ஆட்கடத்தலில் முன்னாள் இராணுவ மேஜர் ஜெனரல் ஒருவரும் இராணுவ சர்ஜன்ட் ஒருவருமே குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் நிகழ் தல்துவ தெரிவித்துள்ளார். இதேவேளை ரஷ்யாவில் இராணுவ சேவைக்கு அனுப்பியமை தொடர்பில் ஓய்வு பெற்ற இராணுவ சிப்பாய் ஒருவர் ஊடக சந்திப்பொன்றை நடத்தி உண்மைகளை வெளிப்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் மற்றும் குடிவரவு குடியகல்வு கட்டுப்பாட்டாளர் நாயகம் ஆகியோர் இன்று அரசாங்க நிதி பற்றிய குழுவான கோப் குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளனர். இதனை குழுவின் தலைவர் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா தனது எக்ஸ் தளத்தில் தெரிவித்துள்ளார். தற்போது சர்ச்சைக்குள்ளாகியுள்ள விசா பிரச்சினை தொடர்பில் ஆராய்வதற்காகவே இருவரும் கோப் குழுவிற்கு அழைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உலகில் அதிக நேரம் உறங்கும் நாடுகளின் பட்டியலில் இலங்கை மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. உலகிலுள்ள 60 நாடுகளின் சராசரியாக உறங்கும் அளவினை அடிப்படையாக கொண்டு நடத்தப்பட்ட ஆராய்ச்சிக்கமைய இப்பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய இலங்கை வாழ் மக்கள் 8.1 மணி நேரம் உறங்குவதாக கணிக்கப்பட்டுள்ளது. இவ்வாய்வின்படி 12 மணி நேரத்துடன் பல்கேரியா முதலாவது இடத்திலும் 10.2 மணி நேரத்துடன் அகோலா இரண்டாவது இடத்திலும் காணப்படுகின்றது. அண்டை நாடான இந்தியா 42வது இடத்தில் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் உள்நாட்டுப் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்ட பின்னரும் தமிழ் மக்களுக்கு எதிரான சித்திரவதைகள் தொடர்வதாக சர்வதேச உண்மை மற்றும் நீதி திட்டம் தெரிவித்துள்ளது. 2015 2022 ஆண்டிற்கு இடைப்பட்ட காலப்பகுதியில் சித்திரவதைகளுக்குள்ளானதாக கூறப்படும் 123 தமிழர்களின் விவரங்களையும் அந்த அமைப்பு வெளியிட்டுள்ளது. எவ்வாறாயினும் இலங்கைக்கு எதிராக சுமத்தப்பட்டுள்ள இக்குற்றச்சாட்டை அரசாங்கத்தின் அமைச்சர் ஒருவர் முற்றாக நிராகரித்துள்ளார். போருக்கு பின்னர் இலங்கையில் நடந்ததாக கூறப்படும் துஷ்பிரயோகங்களை ஆவணப்படுத்தி வரும் லண்டனை தளமாக கொண்ட சர்வதேச உண்மை மற்றும் நீதி திட்டம் இதனை அறிக்கையாக வெளிப்படுத்தியுள்ளது. 2022 ஜூலை மாதம் இலங்கையின் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கே பதவியேற்றதன் பின்னர் 123 பேரில் 11 பேர் தடுத்து வைக்கப்பட்டு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கொழும்பில் உள்ள தூதரகத்தில் கடவுச்சீட்டுகளை மீளப் பெற்றுக்கொள்ளல் மற்றும் ஆவணங்களை ஏற்றுக்கொள்ளும் நேரங்களில் மாற்றம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம் தனது எக்ஸ் தளத்தில் இந்த அறிவிப்பை விடுத்துள்ளது. எதிர்வரும் 13ஆம் தேதியிலிருந்து இந்த நேரசூசி நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குடியேற்ற விசாவிற்கு விண்ணப்பித்தோர் தமது கடவுச்சீட்டுகளை செவ்வாய்க்கிழமை பிற்பகல் 3 மணிக்கு மாத்திரமே திரும்ப பெற்றுக் கொள்ள முடியும். கன்சியூலர் பிரிவிற்கான ஆவணங்கள் அனைத்தும் புதன்கிழமைகளில் பிற்பகல் 3 மணிக்கு மாத்திரமே சமர்ப்பிக்கப்பட வேண்டும். குடியேற்ற விசா அல்லாத ஏனைய விசாக்களுக்கு விண்ணப்பித்தோர் தமது கடவுச்சீட்டுகளை வியாழக்கிழமைகளில் பிற்பகல் 3 மணிக்கு மாத்திரமே திரும்ப பெறலாம் எனவும் இலங்கைக்கான அமெரிக்க தூதரகம் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ளது. கல்கிசை காசியா மாவட்டத்தில் ஆயுர்வேத நிலையம் என்ற போர்வையில் பெண் ஒருவரால் நடத்தப்பட்டு வந்த பெண்களை பணத்திற்காக விற்பனை செய்யும் நிலையம் ஒன்றை குற்றப்புலனாய்வு பிரிவினர் சுற்றி வளைத்துள்ளனர். ஆயுர்வேத மையம் ஒன்றின் விளம்பர பலகைகள் இயங்கி வந்த போதிலும் அந்த இடத்தில் வைத்தியர் எவரும் தங்கவில்லை என போலீஸ் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் தாம் கொழும்பு பிரதேசத்தின் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருவதாக வீடுகளில் தெரிவித்துள்ளனர். எனினும் இந்த இடத்தில் தங்கி தொழிலில் ஈடுபட்டு வந்துள்ளமை விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் 25 வயதிற்கும் 37 வயதிற்கும் இடைப்பட்டவர்கள் எனவும் இவர்கள் பாணந்துறை, எல்பிட்டிய, நிட்டம்புவ, கடமுலாவ மற்றும் பொலனறுவை பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் எனவும் போலீசார் அறிவித்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்து மஹிந்த அமரவீர, துமிந்த திசாநாயக்க, லசந்த அழகியவண்ண உள்ளிட்டவர்களை நீக்குவதற்கு எதிரான தடை நீடிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கு நேற்று கொழும்பு மாவட்ட நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு நீடிக்கப்பட்டுள்ளது. இம்மாதம் 15ஆம் தேதி வரை குறித்த தடை உத்தரவு நடைமுறையில் இருக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வழக்கு தொடர்பான ஆட்சேபனைகளை முன்வைக்குமாறு பிரதிவாதி தரப்பான மைத்ரிபால சிறிசேன தரப்பினருக்கு நீதிமன்றம் அறிவுறுத்திய போது அவர்கள் ஒரு வார கால அவகாசம் கோரியுள்ளனர். இதனை அடுத்து வழக்கின் மேலதிக விசாரணைகள் எதிர்வரும் 25ஆம் தேதி நடைபெறும் என நீதவான் அறிவித்துள்ளார். 2 கோடி ரூபாவிற்கும் அதிக பெறுமதி கொண்ட குஷ்ரக போதைப் பொருளை நாட்டிற்கு கொண்டுவர முயற்சித்த குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த நபர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலைய போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் அதிகாரிகளால் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தாய்லாந்தின் பாங்காக் நகரில் இருந்து இலங்கைக்கு வந்துள்ள நிலையில் அவரது பயண பையில் சூட்சுமமாக பொதி செய்யப்பட்டிருந்த 5 கிலோ 278 கிராம் குஷ் போதைப் பொருளை போலீசார் கண்டுபிடித்துள்ளனர். சந்தேக நபர் ஹோமாகம பிரதேசத்தைச் சேர்ந்த 32 வயதுடையவர் என்பதுடன் மேலதிக விசாரணைகளை போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் மேற்கொண்டுள்ளனர். கணவரின் கை மற்றும் கால்களை கட்டி போட்டு அந்தரங்க பகுதியில் மனைவி சூடு வைத்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கணவனுக்கு போதைப் பொருள் கொடுத்து மயக்கத்தை ஏற்படுத்திய பின்னர் அவரை கட்டி போட்டு அவரது அந்தரங்க உறுப்பை சிகரெட்டால் சுட்டு காயப்படுத்தியதாக மனைவி மீது போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இச்சம்பவம் இந்தியாவின் உத்தரபிரதேச மாநிலம் பிஜ்னோர் மாவட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. ஏற்கனவே பல முறை கணவனை அடித்து துன்புறுத்தியதாக கூறப்படும் நிலையில் அதனை தாங்க முடியாத கணவர் முன்னெச்சரிக்கையாக மனைவி தன்னை கட்டி வைத்து தாக்குவதும் சிகரெட்டால் சுடுவதும் போன்ற காட்சிகளை CCTV camera மூலம் பதிவு செய்துள்ளார். இதனை ஆதாரமாக கொண்டு கடந்த 5ஆம் தேதி போலீஸ் நிலையத்தில் கணவர் மனைவிக்கு எதிராக முறைப்பாடு செய்துள்ளார். இதனையடுத்து பாதிக்கப்பட்ட நபரின் மனைவியான மெஹர் ஜஹான் மீது கொலை முயற்சி, சித்திரவதை செய்தல் உள்ளிட்ட பல பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அவரை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இந்தியன் பிரீமியர் லீக் 20க்கு 20 கிரிக்கெட் தொடரின் லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 10 விக்கெட்டுகளால் வெற்றி பெற்றுள்ளது. போட்டியின் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி முதலில் துடுப்படுத்தாட தீர்மானித்தது. இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய லக்னோ சூப்பர் ஜெயண்ட்ஸ் அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்கள் நிறைவில் 4 விக்கெட்டுகளை இழந்து 165 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. 166 என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி 9.4 ஓவர்கள் நிறைவில் விக்கெட் இழப்பின்றி 167 ஓட்டங்களை பெற்று வெற்றி பெற்றுள்ளது. துடுப்பாட்டத்தில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி சார்பாக டிராவிஸ் ஹெட் 89 ஓட்டங்களையும் அபிஷேக் சர்மா 75 ஓட்டங்களையும் பெற்றுக் கொடுத்தனர். அத்துடன் இந்தியன் பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் சன்ரைசர்ஸ் அணியின் சார்பாக இலங்கை யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த விஜயகாந்த் வியாஸ்காந்த் இப்போட்டியில் அறிமுகமாக இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கனடாவில் மாகாண நியமன திட்டத்தின் கீழ் அடையாளம் காணப்பட்ட புலம்பெயர் பணி அனுமதி உள்ளவர்களுக்கு தற்காலிக குடியுரிமை அந்தஸ்தை நீட்டிப்பதற்கான கோரிக்கைக்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. பிராந்திய பொருளாதார குடியேற்ற திட்டங்கள் நாட்டின் நிலையான வளர்ச்சி மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மைக்கு ஆதரவளிக்கும் வகையில் இத்திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதாக கனடாவின் குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைச்சர் மார்க் மில்லர் தெரிவித்துள்ளார். தற்காலிக நடவடிக்கையானது கனடாவின் மனிடோபா மாகாணத்தில் செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இத்திட்டமானது கனடாவின் மனிடோபா மாகாணத்தில் செயற்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. குறித்த மாகாணத்தில் அடையாளம் காணப்பட்ட 6700 தற்காலிக பணியாளர்களை மாகாண நியமன திட்டத்திற்கான விண்ணப்பங்களை மாகாணம் செயற்படுத்தும் போது தொடர்ந்தும் பணிபுரிய அனுமதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் 2 வருடங்களுக்குள் தகுதியான புலம்பெயர்ந்தோர் என அடையாளம் காணப்படும் பட்சத்தில் அதிகாரப்பூர்வ நியமனத்தை பெற்று இறுதியில் நிரந்தர குடியிருப்பாளர்களாக மாறுவார்கள் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கனடாவில் தற்காலிக குடியிருப்பாளர்களாக இருப்பவர்களின் சதவீதத்தை குறைக்கும் அதேவேளை நிரந்தர குடியேற்றத்தை உறுதிப்படுத்த குடிவரவு, அகதிகள் மற்றும் குடியுரிமை அமைப்பு உறுதி பூண்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்நடவடிக்கை மனிடோபா மாகாணத்திற்கு பொருந்தும் எனவும் தற்போதைய தற்காலிக குடியிருப்பாளர்களில் பெரும் பகுதியை நிரந்தர குடியிருப்புக்கு மாற்றுவதற்கும் அவர்களின் தொழிலாளர் சந்தை தேவைகளை நிவர்த்தி செய்வதற்கும் பிற மாகாணங்கள் மற்றும் பிரதேசங்களுடன் விருப்பங்களை ஆராய இந்நடவடிக்கை மேற்கொள்ளப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.